தமிழ் பயிற்சி நூல் ஒன்றில் இருபத்தொன்று. அறுபத் அறிவிப்பை படிப்பேன், நிகழ்ச்சி நிரல் உருவாக்குவேன். அறிவிப்பு என்ன கொடுத்துருக்காங்கன்னு படித்து பார்த்துட்டு கீழே நிகழ்ச்சி நிரலில் விடுபட்ட இடங்களை நிரப்பணும். ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி நாமக்கல்லில் இருபத்தி நான்கு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பிற்பகல் மூன்று மணி அளவில் பள்ளி ஆண்டு விழா நடக்க உள்ளது. தமிழ்த்தாய் வாழ்த்து பாடலை ஐந்தாம் வகுப்பு மாணவர்கள் பாட இனிதே விழா தொடங்கும். விழாவினை சிறப்பிக்க வருகை தரும் கதை சொல்லி திருமதி இன்சுவை அவர்கள் மாணவர்களுக்கு கதை சொல்வார். கதை நிகழ்ச்சிகளை அனைத்து வகுப்பு மாணவர்களும் நிகழ்த்துவார்கள். மாணவர் டேவிட் வரவேற்புரை நிகழ்த்துவார். பள்ளி தலைமை ஆசிரியர் தலைமை தாங்கி நடத்துவார். மாணவர்கள், பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள் மற்றும் அருகில் உள்ள பள்ளி ஆசிரியர்கள் பங்கேற்பாளர்களாக இருப்பார்கள். பள்ளியின் முன்னாள் மாணவர் ஆலியா நன்றியுரை வழங்குவார். இப்பள்ளியின் ஆண்டு விழா இனிதே நடைபெற அனைவரையும் அன்புடன் அழைக்கிறோம். நிகழ்ச்சி நிரல் பாரு. தமிழ்த்தாய் வாழ்த்து பாடுறவங்க ஐந்தாம் வகுப்பு மாணவர்கள். வரவேற்புரை மாணவர் டேவிட், தலைமை உரை பள்ளி தலைமை ஆசிரியர், சிறப்புரை கதை சொல்லல் திருமதி இன்சுவை, கலை நிகழ்ச்சி அனைத்து வகுப்பு மாணவர்கள், பங்கேற்பாளர்கள் பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள், ஆசிரியர்கள், நன்றியுரை முன்னாள் மாணவர் ஆலியா. இதே மாதிரி நீங்களும் நமது பள்ளியில் நடக்கக்கூடிய ஆண்டு விழாக்கு நிகழ்ச்சி நிரல் தயாரிக்கணும் மாணவர்களே.